பிரச்சனை இல்லாட்டி நீங்கள் தகஜத்தில் எழும்புவீங்களா சஜிதா உட்காருவீங்களா முழு உலகமும் தூக்கம் ரப்பில் அளவின் முதல் வானம் என்னிடம் கேட்பவர்களுக்கு நான் கொடுக்க தயார் கேட்குறீர்களா நான் பாவத்தை மன்னிக்க தயார் இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனை புல் ஐசியூல உங்களுக்கு தூக்கமே வருகிறது இல்லை சுட்டீரண்ட எழும்புறீங்க சஜிதால் அழுது அழுது அல்லாவோட பேசுகிறீங்க அல்லாக்கு உங்களை நோவிக்கணுமா அல்லா உங் அல்லா அவனோட பேச வைக்கிறான் அல்லாக்கு உங்களோட பேசணும் நீங்கள் அவனோட பேசணும் அவங்களோட பேசணும் இதான் இறக்கம் இது அன்பு நான் கேட்குறவங்க நிறைய இரவுகளை கடந்திருப்பீங்க அற்புதமாக பாசமாக நிறைய இரவுகள் எல்லாமே இதை ஆணிட்டு சொல்லுங்கள் பாப்பா உங்கள் வாழ்க்கையில் மறக்க இயலாத இரவுகள் ரமதான்களுடைய சில இரவுகளாக இருக்கலாம் பெரும்பாலான மோமீன்களுக்கு நீங்கள் அழுதது ஏன்னு உங்களுக்கு தெரியாது உங்கள் கண்ணால் கண்ணீர் கொட்டிச்சு உங்கள் கல்பு துடிச்சிச்சு நீங்கள் காணாத ரப்பை நீங்கள் பார்க்க விரும்பினீங்க உங்கள் ரப்பிட்டு எல்லாத்தையும் சொன்னீங்க அவன் உருவம் உங்களுக்கு தெரியாது உங்க கண் அதுக்குதான் அழுந்துச்சு ரப் அந்த சஜிதால நீங்க கொஞ்சம் நீங்க நீங்க நிறைய அழுதிங்க அந்த ரமலானுடைய இரவை விட சிறப்பான ஸ்வீட் மெமரி உங்களுக்கு காட்டியலுமா மோமீன்களுக்கு நான் கேட்கிறேன் காஃபிர்கள் எக்கச்சக்கமான இரவுகளை கழிக்கிறாங்க முமின்களுக்கு அந்த கொஞ்சின இரவு மாதிரி துடிச்சு துடிச்சு அல்லாட்ட சொன்ன இரவு மாதிரி ஏன் அழுக வந்துச்சுன்னு தெரியாம நிறைய அழுந்து கொட்டின அந்த இரவு மாதிரி நான் இன்னும் கொஞ்சம் சஜிதால இருக்கணுமே ஃபீல் பண்ற அந்த இரவு மாதிரி அந்த மாதிரி இரவுகள் நீங்க சில மாதங்கள்ல எவ்வளவு தூங்கினாலும் அவ்வளவு இன்பமா அடைஞ்சிருக்க மாட்டீங்க நான் சொல்றது உண்மையா நான் சொல்றது உண்மையா அல்லா உடைய அல்லாஹ்ங்களை கூப்பிடுறான் பேசுறதுக்கு அல்லா உங்களை விரும்புறான் வாங்க அடியார்கள் என்னோட பேசணும் கூப்பிடுறான் பேசணும் ஒரு பிரச்சனை உங்க தலையில வைக்கணும் ரசூலுல்லாவுடைய அல்லாஹ் கோபமா மேராஜுக்கு இவ்வளவு வேகமா எடுத்த அல்ல இஜரத் அவ்வளவு ஸ்லோவா அனுப்பினானே கோபமா ஏன் அவ்வளவு கோபமா ஒன்பது நாள் தனி மக்கள் மதீனாவுக்கு ரசூல்லா போனது வேற ரூட்ல அல்லாஹ் கோபமா இப்ராஹிம் நபியோட அல்லாஹ் கோபமா எடுத்து குழந்தைய வெட்டுங்க கோபமா உங்க பொண்டாட்டியும் புள்ளையும் விட்டுட்டு போங்க கோபமா வல்லாஹி இல்ல அல்லாட இறக்கத்தை காட்டணும்ண்டா அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்யணும் பிரச்சனையை தந்த பொருள் உலகமே கைவிட்ட நேரம் ரப்பூலால நேரடி உதவி காண்ட உடனே உங்களாலையும் என்னாலும் தாங்க முடியாது யார் இன்னொரு படி மேல காலை வைப்பீங்க நான் உன்னை நெருங்கி விட்டேன் ஃபர்ஸ்ட் பிரச்சனை சின்னது வல்லாகி அடுத்த பிரச்சனை பெருசு உங்கள்ட்ட கேட்குறேன் இப்ராஹி நபிக்கு கொடுத்தது ஃபர்ஸ்டுக்கு நெருப்புல போறதா குழந்தையா இருக்கிறதா எது நெருப்புல ஷுவரா இல்ல ஷுவர் அல்லாஹ் நெருப்புல போறது இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் ஒரு ரெண்டு ஆப்ஷன் உங்களை ஒரு பேச்சுக்கு உங்கள் புள்ள இருக்குது நெருப்பில் போடணும் ஒன்று நீங்கள் நெருப்பில் செத்து செத்துப்போங்க இல்லைன்னா குழந்தையை தாங்க குழந்தைய அறுங்க இப்படி ரெண்டு தந்தை நீங்கள் என்ன செய்வீங்க உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தந்தால் நெருப்பில் ஒழுங்க செத்து போங்க ஒரு பேச்சுக்கு கட்டாயம் செஞ்சாகணும் இல்லை குழந்தைய அருங்க இப்படி ரெண்டு தந்தை என்ன செய்வீங்க நெருப்புல உழுவிங்க குழந்தையா இருக்கிற யாராவது இருக்கீங்களா ஆனா உண்மையா புத்திசாலி இருந்தா என்ன செய்யணும் புத்திசாலி இருந்தா ஹேய் குழந்தைய கொடுத்தா இன்னொரு குழந்தை பெத்தெடுக்கலாம் நெருப்புல உழுந்தா புள்ளையே பெற இயலாது நாவது பில்லாய் மின்னா அப்படிப்பட்ட புத்திசாலி இந்த உலகத்துக்கு தேவையில்லை அவன் ஓவர் புத்தி ஒரு மனுஷனுக்குள்ள அன்பு அதை தாண்டி போகும் அன்பு அதை தாண்டி போகும் நல்லா புரிஞ்சுக்கோங்க அந்த இடத்துல ஒரு மனுஷன் என்ன முடிவு எடுப்பான் ஏன் புள்ளே நான் இருக்கிறதா நோ நான் நெருப்புல பாரு நீ வாழு ராஜா அதான் ஒரு வாப்பா அதான் ஒரு உண்மை ஃபர்ஸ்ட் கல்லா கொடுத்தது நெருப்புல ரெண்டாவது கொடுத்தது அதை விட கொஞ்சம் கஷ்டம் பொண்டாட்டியும் புள்ளையும் விட்டுட்டு போகணும் பின்னாடி திரும்ப கூடாது போகணும் யார யார போகணும் நான் பார்த்துக்கொள்வேன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து ஃபைனல் அல்லா சொன்னேன் எல்லாம் முடிஞ்சாச்சா இப்ப அருங்க கொண்டு போய் அறுக்கணும் அல்ல என்ன செய்யறான் உங்களுக்கு கடைசி கடைசி பவர் ஆகுதா இல்லையா அதே மாதிரி வாழ்க்கையில நீங்க நினைச்சாதிங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை ஒரு பிரச்சனையும் இன்னும் பெரிய பிரச்சனை வரப்போது நீங்க எல்கேஜில இருந்து இப்பதான் ஒன்னாம் ஆண்டு பாஸ் அட்வான்ஸ் கேம்பஸ் வரைக்கும் போகணும் வாழ்க்கையில எக்கச்சக்கமா உசுறு தள்ளாடும் ஊசலாடும் நீங்க கண்ணால பார்க்குற கையில கொண்டு போய் குழந்தையை கொடுத்தாங்க அவர் வச்ச பேர் இப்ராஹிம்

அவங்க தர்மம் பண்ணட்டும் அவங்க தொலட்டும் அவங்க பிரார்த்தனையில் ஈடுபட்டும் எவ்வளவு நேசம் எரிக்கும் ஜனாஜாவை கையில வச்சுட்டு பயான் பண்றதுக்கு சுபஹான நாங்கெல்லாம் பேசுவோம் செய்வோம்மா ஏதாவது பேசினா ஜனாஜாக்கு நா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் என் யாருலே மதீனாவுல வேற எந்த யுனிவர்சிட்டியும் இல்லை இந்த குறுவான் கல்பிள்ளை இறங்கிச்சு அதான் நான் அவங்க சொல்றேன் இதை ஓதுறதுக்கு ஒரு முறை இருக்குது படிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது விளங்குறதுக்கு ஒரு முறை இருக்குது